ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடி போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. சிம்மராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்குள் சனி பகவான் பயிற்சியாகி வருகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு சத்துரு சப்தமாதிபதி. இப்பொழுது அஷ்டமத்தில் நின்று அஷ்டமச்சனியாக பயணம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு கடந்த காலங்களில் பல இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பல அவமானங்கள் நடந்திருக்கும். ஒற்றுமை இல்லாமல் கணவன் மனைவி பிரிவினையால் கோர்ட் கேஸ் வில்லங்கம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இனி அஷ்டமச்சனி உங்கள் கஷ்டங்களை குறைக்கும். எப்படி என்றால், கண்டச்சனியே உங்களுக்கு பல கஷ்டங்களை கொடுத்து விட்டதால் அஷ்டமச்சனி உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை ஒவ்வொன்றாக குறைக்கும். இப்பொழுது இருக்கும் கஷ்டங்கள் கடந்த காலத்தில் வந்தவை. ஆகையால் புதிய கஷ்டங்கள் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடத்தில் பணப்பரல் என்று ஒரு பாவகம் உள்ளது. இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். இந்த இடத்தில் திடீர் அதிர்ஷ்டம் போல் பெரும் பணத்தொகை வந்து சேரும். மறைந்தவர்களின் சொத்துக்கள் வந்து சேரும். மறைமுக எதிரிகளை கண்டு கொள்வீர்கள். உடனிருந்து உறவாடி கெடுத்தவர்களை கண்டுகொள்வீர்கள். பல எதிரிகளை கண்டு இனி விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரியத்தில் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உஷாராக மனக்கசப்பு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தொழிற்ஸ்தானத்தில் தொழிற்ஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்திருப்பதால் செய்தொழில் வியாபாரத்தில் அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். வண்டி வாகனத்தில் பொருள் கொண்டு விற்பனை செய்பவர்களுக்கு அற்புதமான வியாபாரம் நடக்கும். புதிய தொழில் தொடங்க வங்கியில் லோன் கிடைக்கும்.
பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டவர்கள் இனி நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு நல்ல செய்தி வந்து சேரும். விவாகரத்து ஆனவர்களுக்கு இப்பொழுது மறு திருமணம் நடக்கும். குடும்ப வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சிலருக்கு டெஸ்ட் டியூப் மூலம் குழந்தைகள் பிறக்கும் பாக்கியம் உண்டு. கல்வி பட்டய படிப்பில் சற்று கவனம் தேவை. அடிக்கடி ஞாபக மறதிகள் ஏற்படும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு தற்காலிக பணி, அதாவது சஸ்பெண்ட் ஆகும் சூழ்நிலை உருவாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரேவதி மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் பல பிரச்சனைகள் வந்து சேரும். பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி மேசராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், பரணி மேசராசியில் பிறந்தவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஊறுகாய் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளுங்கள், பணம் வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி மாதுளை பழத்தை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். மாதுளை ஜூஸ்களையும் குடிங்கள், பணம் வரும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரஞ்சு பழத்தை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளுங்கள். ஆரஞ்சு ஜூஸ் குடியுங்கள், பணம் வரும். பச்சை பயிரை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். சிம்ம ராசி சிம்ம ராசியில் பிறந்த நோயாளிகள் பால்கோவா, தேங்காய்பால், வாழைப்பழம் இந்த மூன்று பொருட்களையும் அடிக்கடி தானமாக பலருக்கு கொடுங்கள், நோய்கள் விலகும். அதேபோல விவசாய காளை மாட்டுக்கும் வாழைப்பழம், அகத்திக்கீரை வாங்கி உணவாக கொடுத்தால் நோய்கள் தீரும். கன்னிமார் சாமிகளுக்கு புதன்கிழமை விளக்கேற்றி வழிபட்டால் வெகு விரைவில் கன்னிப்பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும்.
குழந்தை இல்லாத தம்பதிமார்களுக்கு வியாழக்கிழமை தோறும் அல்லது மாதம் ஒரு முறை குருவாயூர் சென்று நெய் தீபம் ஏற்றி வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆலமரம், பலாமரம், அலரி மரம் இந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.